Hi friends, Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகாவுடைய அம்மா அவங்களுடைய அண்ணா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளையை வந்து ஜெயிலில் வச்சுருக்காங்க, எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும்டா சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து என்னால் வர முடியாது, வக்கீலை மட்டும் நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வக்கீலை மட்டும் ஏற்பாடு பண்ணுறதா இருந்தா நானே பண்ண மாட்டேனா, நீ வந்து கூட மாட ஹெல்ப் பண்ண வந்தானடா சொல்லுச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா என்னால் வர முடியாது, என் சுச்சுவேஷன் தான் உனக்கே தெரியும்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வெயிடா, நானே என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராதிகாவா மாப்பிள்ளைய வந்து கூட்டிட்டு போறதுக்குள்ள நம்ம போகலாம், உன்னுடைய அண்ணன் வந்து வரலன்னு சொல்லிட்டாங்கன்றாங்க. நான் எதுக்காகமா வரணும், என்னாலலாம் வர முடியாது. ஏன் ராதிகா நீ இப்படி பேசிட்டு இருக்க, வேற என்னை எப்படி பேச சொல்ற? ஒருவேளை நீ ரெஸ்டாரண்ட் வச்சிருந்து அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? நான் வந்து கல்யாணமே பண்ணியிருக்க கூடாதுமா, கல்யாணம் பண்ணது தான் நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். எத்தனையோ பேர் வந்து சிங்கிள் மதராக இருக்காங்களே, அந்த மாதிரி நான் என் மயுவை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்திருந்தா என்ன மாதிரி ஒரு புத்திசாலி யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா நான் பண்ண வேலை இருக்கு பாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ இது பேச நேரமா, அதெல்லாம் தேவையில்லை, வாமா போலான்றாங்க. இல்லம்மா என்னால வர முடியாது, என்ன ஆனாலும் சரி நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமா இருக்காங்க நம்ம ராதிகா. இங்க பார், அது எல்லாத்துக்கும் காரணம் பாக்கியா தான். பாக்கியா தான் இப்படிப்பட்ட கேவலமான வேலையை வந்து அவ பண்ணியிருக்கா, அதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசுவியா நல்லா சொல்லி எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாலும் இல்லை என்னால் வர முடியாது, இதுக்கு மேலே வந்து அவர் செய்கிற தப்புக்கு என்னால் துணை போக முடியாது, உங்களுக்கு என்ன பண்ணணும்னு இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக பண்ணிக்கோங்க, ஆனால் நீங்கள் என்கிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு அங்கேருந்து சொன்னதும் உடனே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ எழில் போயிட்டு பாக்கியா கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஆளு தான் சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக திட்டிட்டு இருக்காங்க. அங்கே பாக்கியா வந்து விடு எழிலுன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ எழிலோட முடிவு என்னவா இருக்க போகுதுங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி.